ஒலிபீடியா வெளியிடும் ஒலிப்புத்தகம் காலம் கடந்த பின்னே கதை ஐந்து காலம் கடந்த பின்னே ஆசிரியர் நிர்மலா ராகவன் குரல் வெண்பா ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ் எல்லோரும் கேட்கலாம் பகிரலாம் இம்மினூலுக்கு பங்களித்த ஃப்ரீ தமிழ் டாட் காம் குழுவினருக்கு நன்றி நாள் பூராவும் அலுவலகத்தில் உழைத்துவிட்டு அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போய் தலையை காட்டிவிட்டு பஸ்ஸை பிடித்தாள் கல்யாணி வீட்டில் எடுத்து வைத்தவுடன் சமையல் பாட்டை கவனித்தாக வேண்டும் கால்கள் கெஞ்சின இந்த வாழ்க்கை இன்னும் எத்தனை காலமோ என்ற மலைப்பு எழுந்தது தெய்வாதீனமாகத்தான் அந்த விபத்து நிகழ்ந்திருக்க வேண்டும் என்ன கொஞ்சம் பிசகிவிட்டது சாகாமல் கோமாவுக்கு போய்விட்டார் உன்னை அவ்வளவு சீக்கிரம் விட்டுவிடுவேனா என்பது போல் தானும் உலகத்தார் என்ன சொல்வார்கள் என்று பயந்து நாள் தவறாமல் அவரை பார்க்கப் போக வேண்டியிருக்கிறது யாரால் வந்தவினை இது ஆண்துணை என்று நம்பி அம்மா தன் தம்பியை வீட்டிலேயே வைத்துக் கொண்டாளே அந்த அறிவின்மையாலோ பள்ளியில் அப்போதுதான் காலெடுத்து வைத்திருந்த கல்யாணிக்கு உடல் வளர்ச்சியின் தாற்பயத்தை கூட புரிந்து கொள்ளாத வயது தான் கண்டே அறியாத தந்தையின் இடத்தில் தாய் மாமனை வைத்தவளுக்கு அவனுடைய குஞ்சல் அத்துமீறல் என்று முதலில் புரியவில்லை சற்று விவரம் புரிந்ததும் வேண்டாம் மாமா அம்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க என்று கெஞ்சத்தான் முடிந்தது இது தப்பே இல்லடி அம்மை நீ அப்பனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ அப்படின்னு அப்பாவுக்கு சமமா இல்லே மாமாவை வச்சிருக்காங்க என்று நைச்சியமாக பேசினவனை நம்பத்தான் தோன்றியது அப்பருவத்தில் பிற பெண்களை விட எனக்கு அதிகமாக தெரியும் என்ற சிறுபிள்ளைத்தனமான பெருமை கூட எழுந்தது நாளடைவில் தன் இழப்பு எவ்வளவு பெரிது என்று புரிய புரிய குற்ற உணர்ச்சி ஓங்கி எழுந்தது யாருடனும் பழக பிடிக்காது தானே ஒரு தனி உலகத்தை சிருஷ்டி செய்து கொண்டு அதிலேயே அமிழ்ந்து போனாள் அவள் போக்கு அம்மாவுக்கு கலக்கத்தை உண்டாக்க கூர்ந்து கவனித்தாள் அணுவை தூக்கி வளர்த்தவன் அவள் மேல கொள்ளை பாசம் அப்படின்னு எல்லார்கிட்டையும் பெருமையா பேசுவேனேடா இப்படி செய்துட்டியே என்று பொறுமையவள் அனுமையினர் நினைவிருக்கில்ல நான் போலீசுக்கு போனா நீ கம்பி என்ன வேண்டியிருக்கும் கண்காணாம எங்கேயாவது தொலை என்று கத்தினாள் அவன் தொலைந்தாலும் அவன் செய்கையின் பாதிப்பு விலகவில்லை படிப்பு கப்பின் மேலே படிக்க வசதி இல்லாமல் போனதும் நல்லதாக போயிற்று மனம் ஒரு நிலையில் இருந்தால்தானே இனியும் அம்மாவுக்கு பாரமாக இருக்க வேண்டாம் என்று ஒரு வேலை தேடிக்கொண்டாள் கல்யாணி அவளுடைய அழகுக்காகவே அவளை மணக்க முன்வந்தார் லோகநாதன் சாதுவாக இருந்தார் அன்பை பொழியாவிட்டாலும் அவளை தன் போக்கில் விட்டிருந்தார் இரு குழந்தைகள் பெற்ற பின்னர் அந்த நல்லவரிடமிருந்து தன் ரகசியத்தை மறைக்க முடியவில்லை கல்யாணியால் அவன் கையால் மட்டுமின்றி மனத்தாலும் அவளை தீண்டி இருந்தானே சில நாடுகள் சில கலாச்சாரங்கள் வயது வந்தவர்களுக்கு அது இயற்கை என்று ஏற்கலாம் ஆனால் அதற்கு உடந்தையாக இருந்த காரணத்தால் எப்போதும் தன்னை ஆட்டுவிக்கும் குற்ற உணர்வை அவருடன் பகிர்ந்து கொண்டால் அது குறையாது தன் எண்ணங்களிலேயே அமிழ்ந்து போன கல்யாணி நின்ற பஸ் புறப்படும் சமயத்தில்தான் கவனித்தாள் அதுதான் இறங்க வேண்டிய இடம் என்று அவசரமாக மணியை அழுத்தியவளுக்கு டிரைவரின் வசவு உரைக்கவில்லை வீட்டுக்குள் நுழைந்ததும் அப்பாவுக்கு இப்போ எப்படியுமா இருக்கு என்று மரியாதை குறித்து உமா கேட்டபோது தான் எழுந்தது பெரிய ஏ அப்பா தான் பெற்ற குழந்தைகளுக்காக என்ன செய்திருக்கிறார் ஒரு நாளாவது அன்பாக பேசியிருக்கிறாரா இல்லை வெளியில் வாசலில் அழைத்துப் போய் அவர்கள் அறிவுத்திறனை பெருக்க முயற்சித்திருக்கிறாரா அவளுக்கு பதிலாக கொட்டிவிட்டு ஐஸ் பெட்டியை திறந்தாள் பயற்றங்காய் சற்றே வெளிரிய நிறமாக இருந்தது நுனியில் வாடல் இனிமே பயத்தங்கா புடலை வெண்டை மூனையும் ஒரே நாள்ல வாங்கக்கூடாது ஃப்ரிட்ஜில வச்சா வரைச்சு போயிடுது முணுமுணுத்தாள் அழுத்துச் சலிச்சு வீடு வந்தா இதையெல்லாம் சமைக்கிறதுக்குள்ளே உசிறு போயிடும் அவளையும் அறியாமல் எழுந்த எண்ணத்தால் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது இன்னைக்கு என்ன வந்துவிட்டது எனக்கு விரைச்சு போய் உசிறு போய் என்ற வார்த்தைகளாக வந்து விழுகின்றனவே கணவர் ஏன் இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று அடிமனதில் எழும் எண்ணத்தின் தாக்கமோ எந்த பெண்ணாவது கணவன் ஏன் இன்னும் சாகவில்லை என்று நினைப்பாளா உடனே அதற்கு மாற்று எண்ணம் எழுந்தது ஆமாம் எல்லா பெண்களும் என்னை மாதிரிதான் காலமெல்லாம் அணு அணுவாக சாகிறார்களோ கண்ணால் வரக்கூடாது என்று தடுத்த நீர் மூக்கால் வந்தது உறிஞ்சினாள் என்னம்மா உடம்பு சரியில்லையா நீங்க ரெஸ்ட் எடுத்துக்குங்க நான் சமைக்கிறேன் கையில் எடுத்த கத்தியை பலகையில் வைத்துவிட்டு கல்யாணி நிமிர்ந்தாள் மனைவியாக இருந்தவள் நொடி பொழுதில் தாயாக மாறினாள் உமா மத்தியானம் ஸ்கூல்ல இருந்து வந்தது இன்னுமா யூனிஃபார்ம் மாத்தலே கலீர் என்று சிரித்தாள் மகள் ஹெல்ப் பண்றேன்னு வரேன் டேங்க் சொல்லாம திட்டுறீங்களே கல்யாணிக்கும் சிரிப்பு வந்தது அப்படி ஒரு சிடுமூஞ்சி அப்பாவுக்கு இப்படி ஒரு மகள் எதை எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டு போங்கம்மா அப்பதான் அந்த தடியன் இதெல்லாம் ஒரு சமையலா என்ன நாக்கு மேல பல்லு போட்டு கேட்கறப்போ எல்லாம் அம்மாதான் சொன்னாங்கன்னு நான் தப்பிச்சுக்க முடியும் பயத்தங்காயே ஆவியில் வச்சு எடு அது இந்த ஜென்மத்திலே வேகாது முழுசாவா தலையில் அடித்து கொண்டாள் தாய் என்ன பொன்னுடி நீ ஒன் வயசுல எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சற்றும் விட்டு கொடுக்காமல் அளித்தாள் உமா அதா இவ்வளவு சீக்கிரம் இப்படி அழுத்துச் செலிச்சு கிழவி மாதிரி ஆக்ட் பண்றீங்க இன்னும் நாப்பது வயசு கூட ஆகலே அமெரிக்காவில அம்பத்தி வயசான நடிகை ஒருத்திய கவர்ச்சிக்கு நின்னு கொண்டாடுறாங்க இவளிடம் வாய் கொடுத்தால் மீள முடியாது என்று எச்சரிக்கையானாள் கல்யாணி சுண்டு விரல் நீளத்துக்கு இல்ல அதுல பாதியா நறுக்கி ஒரு பாத்திரத்துல போட்டுக்க குக்கர் அடியில மட்டும்தான் தண்ணி ஸ்டீம் பண்ணுன்னு சொன்னா எனக்கு புரியாதா தெரிந்து வைத்துக்கொண்டே தன் வாயை பிடுங்கி இருக்கிறாள் அஞ்சு நிமிஷம் போதும் நீ பாட்டில் அடுப்பிலே வச்சிட்டு நாவல் படிக்க போயிடாதே தண்ணி வத்தி போய் காய் தீஞ்சிரும் என்றபடி நகர்ந்தாள் உங்களுக்கு நல்லதே நினைக்கத் தெரியாது சொல்ல வந்த என்று உமா தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டாள் பாவம் அம்மா என்றாவது கேட்க வேண்டும் எம்மா இந்த மனிதரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க என்று அட இளம் வயதில் விவரம் புரிந்திருக்காது ஏன் இப்போதுதான் இல்லையா சற்றே உயரமாக கம்பீரமாக எந்த ஆணை பார்த்தாலும் இன்னொரு முறை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது அதோடு குரல் ஒரு அமிதாப் பச்சனைப் போலவோ ஒரு சரத்பாபுவைப் போலவோ இருந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம் அப்பாவிடமும் அந்த மாதிரி அம்மாவுக்கு பிடித்த அம்சம் ஏதாவது இருந்திருக்க வேண்டும் அதுதான் போகட்டும் அம்மாவும் அப்பாவும் அவளுக்கு நினைவு தெரிந்த இருந்தே சிரித்துப் பேசியதோ ஒருவரையொருவர் சீண்டிக் கொண்டதோ கிடையாதே ஏன் நான் புத்தி கெட்டு போய் அனு அப்பாவிடம் எல்லாத்தையும் சொல்லியிருக்கக் கூடாது காலங்கடந்து தன்னை நொந்து கொண்டாள் கல்யாணி மற்றவர் பாழ்படுத்திய பண்டத்தையா நான் சுவைத்தேன் என்ற அருவறுப்பு சுயபச்சாதாபத்தில் கொண்டுவிட தன் வாழ்க்கையுடன் அவளுடையதையும் சேர்த்து அல்லவா நரகமாக்கிக் கொண்டார் சமையல் ரெடி என்று உற்சாகமாக கூவியபடி வந்தாள் உமா அதே சமயத்தில் தொலைபேசியும் அழைத்தது எதுவும் மறுமொழி கூறாது அதை கீழே வைத்துவிட்டு வெறித்தபடி நின்றிருந்த தாயை பார்த்தாள் உமா யாருமா ஆஸ்பத்திரியிலிருந்து ஒரு நரக வாழ்க்கையின் முடிவு எதிர்பார்த்ததுதான் உள்ளுக்குள் விரும்பியதும் கூட ஆனால் திட்டவட்டமாகத் தெரிந்தபோது மனதில் ஓர் அலாதி வெறுமை நீரில் மூழ்கும் முன் தன் கடந்த காலம் முழுவதும் ஒருவனுக்கு தோன்றுமாமே அதுபோல அவள் வாழ்க்கையை கலக்கியிருந்தவர்கள் எல்லாரும் மாறி மாறித் தோன்றினர் எங்கு எப்போது யாரால் தவறு நிகழ்ந்தது அப்பா இல்லாத பெண் பாவம் என்று அம்மா அவளை குழந்தைத்தனம் மாறாமல் வெளி உலகமே தெரியாது வேலி வேலையில்லாத பயிர் என்று ஒருவன் அவளுடைய குழந்தைத்தனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டதாலா நான் ஏன் அவன் கை என்மேல் பட்டதுமே கூச்சல் போட்டு ஊரைக் கூட்டவில்லை தவறு என்மேல்தானோ இதெல்லாம் கூட பரவாயில்லை நடந்ததை அவரிடம் வேறு சொன்ன முட்டாள்தனத்துக்கு யாரை நோவது தான் காலமெல்லாம் யோசித்தாலும் நடந்தது நடந்ததுதான் என்று தோன்ற விரக்தி உண்டாயிற்று கல்யாணிக்கு அப்பாவோட இருதயத்தையோ கண்ணையோ முதல்லயே தானம் பண்ணியிருக்கலாம் இல்லேம்மா எல்லாமே காலம் கடந்துதான் நமக்கு தோணும் உமா பெருமூச்சுடன் வந்தது பதில்